இந்திய பிரதமர் மோடி ஸ்ரீ மகா போதியில் வழிபாடு என்பது அந்த செய்தியாக இருப்பதை காலம் இன்றைய லங்காதீப பத்திரிகை மௌவியம் பத்திரிகையில் தொடர்பான செய்தி. மோடி ஜெயஸ்ரீ மகாபோதியை வந்தி என்பதாக இன்றைய மௌவியம் பத்திரிகையில் தொடர்பான செய்திகள் இடம்பெடுத்திருப்பதை காணலாம். நாட்டுக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த இந்திய பிரதமர் நரேந்திர மோடி நேற்று ஞாயிற்றுக்கிழமை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவோடு அனுராதபுரத்தில் உள்ள வரலாற்று சிறப்புமிக்க ஜெயஸ்ரீ மகாபோதியில் வழிபாடுகளில் ஈடுபட்டார். எனவே உடமலுவை சென்றடைந்த இந்திய பிரதமர் அட்டமஸ்தானாதிபதி நுவரகலாவியே பிரதான சங்கநாயக்க பல்லேகம ஹேமரத்ன நாயக்கரை தேரை சந்தித்து விசேடமாக ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்டார், கலந்துரையாடலை மேற்கொண்டார். தனது அனுராதபுரம் விஜயம் தொடர்பில் கருத்து வெளியிட்ட பிரதமர் அவர்கள் அனுராதபுரத்தில் உள்ள ஜெயஸ்ரீ மகாபோதியில் ஜனாதிபதி இணைந்து வழிபாடு ஈடுபட்டு கிடைத்தமை தனக்கு பாக்கியம் என்பதாக அவர் தெரிவித்த விடயங்களும் முக்கியமாக இருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. பௌத்த மதத்தின் அதி சிறப்புமிக்கதும் மதிப்புமிக்கதுமான ஸ்தலங்களில் ஒன்றான இஸ்தலத்தில் வழிபாட்டினை மேற்கொள்வது உண்மையில் மிகவும் பணிவுக்குரிய ஒரு தருணமாகும். அமைதி, ஞானம் மற்றும் ஆன்மீக நேர்ச்சியின் வாழும் குறியீடாக இத்தலம் திகழ்கிறது. புத்த பெருமானின் போதனைகள் எப்போதும் எமக்கு வழிகாட்டட்டும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இதேவேளை தான் பிறந்த குஜராத் பிரதேசத்தில் 1960ஆம் ஆண்டு காலப்பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வாராய்ச்சியின் போது புத்தரின் நினைவுச் சின்னங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் அந்த நினைவுச் சின்னங்களை இலங்கையில் காட்சிப்படுத்துவதற்கான வாய்ப்பை வழங்குவது குறித்தும் ஜனாதிபதியோடு கலந்துரையாடுவதாகவும் இந்திய பிரதமர் தெரிவித்தார். இலங்கை மற்றும் இந்தியாவுக்கு இடையில் நூற்றாண்டு நட்புறவின் வளமான எதிர்காலத்திற்கான உறுதிப்பாடு என்ற எண்ணக்கருவை உறுதிப்படுத்தும் வகையில் இந்திய பிரதமர் மோடியின் அரச பயணத்திற்கு இணையாக இந்த தரிசிப்பு இடம்பெற்றது. அட்டமஸ்தானாதிபதி தேரர் தலைமையிலான மகா சங்கத்தினர் பிரித் பாராயணம் செய்து இந்திய பிரதமரை ஆசீர்வதித்தார்கள். அங்கு வைக்கப்பட்டிருந்த சிறப்பு விருந்தினர் புத்தகத்தில் பிரதமர் நரேந்திர மோடி நினைவு குறிப்பையும் விட்டார். எனவே மேலும் இந்திய பிரதமர் ஜெயஸ்ரீ மகாபோதி வளாகத்தில் புதிதாக நிர்மாணிக்கப்பட்ட நுழைவாயிலையும் அவர் திறந்து வைத்திருக்கின்றார். ருவான்வெளிசாய விகாராதிபதி வணக்கத்துக்குரிய ஈத்தல வெட்னோவி ஞானத்திலக தேரர் உட்பட அட்டமஸ்தான விகாரையின் விகாராதிபதி, வெளிநாட்டவர்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித் ஹேரத், வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்கம், சுகாதார மற்றும் வெகுசன ஊடகத்துறை அமைச்சர் அலிந்த ஜெயதிஸ்ஸ, வடமத்திய மாகாண ஆளுநர் வசந்த ஜினதாச, இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா உள்ளிட்டோர் இந்நிகழ்வில் கலந்து கொண்டார்கள். எனவே இதன் போதுதான் இந்திய பிரதமர் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டினார். குறிப்பாக இந்தியாவும் அங்கிருக்கின்ற பௌத்தகயாவை ஒரு புனித தலமாக, புனித நகராக மாற்றுவதற்கான கோரிக்கையை அட்டமஸ்தானாதிபதி முன்வைத்திருந்தார். அதே போல குஜராத்தில் கண்டெடுக்கப்பட்ட இந்த புத்தனுடைய புனித பொருட்களை இலங்கையில் காட்சிப்படுத்துவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும் அது தொடர்பாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவோடு பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டு நடவடிக்கைகளை மேற்கொள்ளப் போவதாக நேற்றைய தினம் அட்டமஸ்தானாதிபதி உள்ளிட்ட ருவான்வெளி மகாசாயனுடைய தேரர்களை சந்தித்த போது இந்திய பிரதமர் அவர்கள் தெரிவித்த விவகாரங்கள் முக்கியமாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணலாம். அடுத்தபடியாக மகவ ஓமந்தை ரயில் பாதையை திறந்து வைத்தார் பிரதமர் மோடி. சமிஞ்சை கட்டமைப்பும் திறப்பு என்பது இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகையினுடைய செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. மகவ ஓமந்தை புகையிரத பாதை மற்றும் மகவ அனுராதபுரம் புகையிரத பாதை சமிஞ்சை கட்டமைப்பு என்பவற்றை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஆகியோர் நேற்று ஞாயிற்றுக்கிழமை திறந்து வைத்தார்கள். இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகை அதற்கு தலைப்பிடுகிறது. இலங்கை மற்றும் இந்தியாவுக்கு இடையில் நூற்றாண்டு நட்புறவினுடைய இந்த சின்னமாக அல்லது அடையாளமாக அவருடைய விஜயம் அமைந்திருக்கிறது.